வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக. காணொளி அன்பர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் என்னாலும் நன்னாளாக அமைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். அனைவருடைய வாழ்விலும் முக்கியமானது பக்தி. தீபமேற்றுதல், பூமாலை வாங்கி சாட்டுதல், பால் அபிஷேகம் செய்தல், அன்னதானம் செய்தல் என்று அவரவர் விருப்பத்திற்கேற்ப பக்தியை இறைவன் மீது செலுத்துவீர்கள், நற்பலன் அடைவீர்கள். தொடர்ச்சியாக தமிழ் மந்திரங்கள் சித்தர்கள் அருளிய ஏராளம் ஏராளம் சப்தகோடி மந்திரங்கள் என்று சித்தர்கள் ரிஷிகள் சொல்வார்கள். வேத காலம் தொட்டு இன்று வரைக்கும் மந்திரங்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவை என்று ஆன்றோர்கள் சான்றோர்கள் ரிஷிகள் கூறுகின்றனர். ஆக இந்த பதிவில் நாம் பார்க்கவிருக்கின்றது முக்கியமான சிவபெருமானுடைய 3 மந்திரம். இது ஏனைய சித்தர்கள் அருளியது. இந்த மந்திரத்தை நீங்கள் உங்களுடைய வாழ்வியல், பக்தியில், வீட்டில் வழிபாட்டில், கோவில் வழிபாட்டில் அன்றாடம் 9 முறை காலை மாலை இரவு ஏதேனும் ஒரு வேளையில் நீங்கள் 9 முறை, 11 முறை, 27 முறை ஜெபித்து வர உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் நீங்கும், சகல சௌபாக்கியம் உண்டாகும், நோய் நிவர்த்தியாகும், கடன் நிவர்த்தியாகும், வருமானம் பெருகும், மனதில் ஒரு பக்தி நிம்மதியை ஏற்படுத்தி கொடுக்கும். வாருங்கள், இந்த காணொளி காண்பதற்கு முன் இந்த காணொளி தொடர்ந்து கண்டு பயனடைவதற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். வாருங்கள், அந்த மந்திரம் என்ன? சிவபெருமானுடைய மந்திரம். பொதுவாக ஒரு மனிதனுக்கு நோய் இல்லாத நல்வாழ்வு வேண்டும். அந்த நோய் நிவர்த்தி ஆகிறதுக்கு மருந்து மாத்திரைகள் உண்டு. சில கிரக கோளாறுகளாலும் அது வரும். இவையெல்லாம் விலகுவதற்கு ஆலய வழிபாடும் சரியான மருத்துவமும் பயன் தருவதாக அமைய வேண்டும். உங்களுடைய பக்தியில் இந்த மந்திரத்தை ஜெபம் செய்து வந்தீர்கள் என்றால் கூடிய சீக்கிரத்தில் நோய் நிவர்த்தியாகும் என்பது சித்தர்கள் அருளியது. அந்த மந்திரம் ஹரி ஓம் நம சிவாய நசி நசி, ஹரி ஓம் நம சிவாய நசி நசி, ஹரி ஓம் நம சிவாய நசி நசி என்று நீங்கள் தொடர்ந்து ஜெபம் செய்யுங்கள். இது நோய் நிவர்த்தி ஆகுகின்ற மந்திரம். பொதுவாக இந்த மந்திரத்தை நீங்கள் 9 முறை 27 முறை ஜெபம் செய்து வர ஒரு மண்டலம் தொடர்ந்து செய்து வந்து சிவபெருமான் ஆலயத்தில் சென்று அதிகாலை நடை திறக்கும் முன் பூஜை செய்வார்கள், பால் அபிஷேகம் செய்வார்கள், பிற அபிஷேகமெல்லாம் செய்வார்கள். ஒரு முறையாவது அல்லது 3 முறையாவது பால் அபிஷேகம் செய்து கொண்டு வில்வ அர்ச்சனை செய்து கொண்டால் உங்களுக்கு நோய் நிவர்த்தியாகும். மந்திர வழிபாடும் பக்தி வழிபாடும் ஒருங்கே கைகூடும். மீண்டும் ஒரு முறை நோய் நிவர்த்தியாக ஹரி ஓம் நம சிவாய நசி நசி. இரண்டாவது மந்திரம் பகை வெல்லும் மந்திரம். மனிதர்களுக்கு எத்தனையோ பகைகள் உண்டு. குடும்பத்தில், தொழிலில் தேவையில்லாத வம்பு வழக்கு, சண்டை சச்சரவுகள், சொத்து தகராறு, சட்ட சிக்கல்லாம் வரும். இவையெல்லாம் விலகுவதற்கு முக்கியமான மந்திரம் ஓம் க்ளீம் நமசிவாய வசி வசி, ஓம் க்ளீம் நமசிவாய வசி வசி, ஓம் க்ளீம் நமசிவாய வசி வசி. இந்த மந்திரம் நீங்கள் ஒரு மண்டலம் ஜெபித்து வீட்டில் அல்லது கோவிலில் கடைசியாக இந்த மந்திரத்தை பூர்ணம் செய்வதற்கு முருகன் சன்னிதானத்தில் சென்று முருகனுக்கு பாலபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து கொண்டு நெய் தீபம், 5 முக நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். சிவபெருமான் மந்திரம் தானே, ஏன் முருகனை வணங்கச் சொல்கிறீர்கள் என்றால், முருகன் செவ்வாய்க்கு அதிபதி, நிலத்துக்கு அதிபதி, சகோதரனுக்கு அதிபதி, அனைத்து விதத்திலும் தேக ஆரோக்கியத்திலும் தைரியத்திலும் வீரியத்திலும் அதிபதி என்பதால் அந்த வழிபாடு சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து முருகன் வந்ததால் சிவபெருமானுடைய இணையான ஒரு சக்தி படைத்தவர் முருகப்பெருமான் என்பதால் இந்த மந்திரத்தை ஜெபம் செய்து முருகப்பெருமானை பாலபிஷேகம் செய்து கொண்டு வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ஓம் க்ளீம் நமசிவாய வசி வசி. மூன்றாவது மந்திரம் சகல சௌபாக்கியமும் வாழ்க்கையில் அறம், பொருள், இன்பம், குடும்ப ஒற்றுமை, தொழில் ஒற்றுமை, வருமானம் பெறுதல், சேமிப்பு, சகல சௌக்கியம் கிடைக்க, சகல பாக்கியம் கிடைக்க இந்த மந்திரம் அம் கிளி சிவாய நம வசி வசி, அம் கிளி சிவாய நம வசி வசி, அம் கிளி சிவாய நம வசி வசி. இந்த மந்திரத்தை தொடர்ந்து ஜெபம் செய்து பிரதோஷ காலத்தில் நந்தியம்பெருமானுக்கு நீங்கள் பாலபிஷேகம் செய்து வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். அல்லது வியாழக்கிழமை அன்று சிவபெருமானுக்கு சென்று பாலபிஷேகம் செய்து வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். ஒன்று பிரதோஷ காலத்தில் நந்தியம்பெருமானுக்கு பாலபிஷேகம் செய்து கொள்ள வேண்டும், அல்லது வியாழக்கிழமை அன்று சிவபெருமானுக்கு பாலபிஷேகம் செய்து கொள்ள வேண்டும். குரு பகவான் தான் நம்மளுக்கு புண்ணியத்தை அதிகமாக சேர்க்க வழிகாட்டுகிறார் என்பதால் இந்த மந்திரத்தை நான் குறிப்பிடுகிறேன். சகல சௌபாக்கியத்திற்கு ஓம் க்ளீம் நமசிவாய வசி வசி பகை வெல்லும். அம் கிளி சிவாய நம என்பது சகல சௌபாக்கியம் தரும். அம் கிளி சிவாய நம, அம் கிளி சிவாய நம, அம் கிளி சிவாய நம என்று ஜெபிக்க சகல பாக்கியம் கைகூடும். எனவே அன்பர்கள் நோய் நிவர்த்தியாக ஹரி ஓம் நமசிவாய நசி நசி, பகை நிவர்த்தியாக ஓம் க்ளீம் நமசிவாய வசி வசி, சகல சௌபாக்கியம் கூட அம் கிளி சிவாய நம என்று ஜெபம் செய்து வந்தால் முதலில் சிவபெருமான் பாலபிஷேகம் நோய் நிவர்த்தியாக, ரெண்டாவது பிரதோஷ கால வழிபாடு முருகனுடைய வழிபாடு, மூணாவது பிரதோஷ கால வழிபாடு வியாழக்கிழமை சிவபெருமானுடைய வழிபாடு பாலபிஷேகம் செய்து கொள்வது நன்று. தொடர்ச்சியாக இதற்கான விளக்கத்தை நான் டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன். அன்பர்கள் கண்டு பயனடையுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். தொடர்ச்சியாக இந்த காணொளியை, இதுபோன்ற காணொலியை கண்டு பயனடைவதற்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் ஏனையவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். ஓம் அகத்தீஸ்வராய நமக. எல்லாம் வல்ல இறைவனால் நீங்கள் காணொலி அன்பர்களும் ஜோட அன்பர்களும் உலகவாழ் மக்களும் நலமோடும் வளமோடும் வாழ வாழ்த்துக்கள். நன்றி, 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 வணக்கம். அடுத்த காணொளி உங்களை சந்திக்கிறேன்.